Hi friends, welcome back to my channel. இதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப கன்னியாகுமரியிலே வந்து ரொம்பவே குறைவான விலையில வந்து பொருள் வாங்கலாம். 5 ரூபாலேருந்து 500 ரூபாக்குள்ளே நம்ம வந்து பொருள் வந்து இதில் வந்து எல்லாமே வாங்கிடலாம். இதில் வச்சுருக்க தொப்பி எல்லாமே பார்த்திங்கன்னா 60 ரூபா தான் விலை. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து வால்நட்டு மாதிரியே கீ செயின், அப்புறம் பார்த்திங்கன்னா ஏலக்காய் இந்த மாதிரி கீ செயின். கம்மல் எல்லாமே பார்த்திங்கன்னா 40 ரூபா, 30 ரூபா, அப்புறம் பார்த்திங்கன்னா 50 ரூபா தான், அந்த அளவுக்கு தான். அதோடி அதிகமான விலையில இதில் கம்மல் எதுவுமே ரொம்ப வந்து இருக்காது. சீப்பான ரேட்லேயே நம்ம வந்து வாங்கிடலாம். இந்த கடை வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி போலீஸ் ஸ்டேஷன் பஸ் ஸ்டாப்புக்கு அந்த இதுலேருந்து ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா அந்த கடை வந்து ஃபேன்சி ஸ்டோர் வந்து இருக்கும். ரொம்பவே சீப்பாக வந்து நம்ம வந்து நிறைய பொருள் வந்து வாங்கிடலாம். இதில் போட்டிருக்க வளையல் எல்லாமே பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் வளையல் தான். இதில் பார்த்திங்கன்னா எந்த வளையல் நீங்கள் எடுத்தாலும் 10 ரூபா தான். ஒரு இதில் பார்த்திங்கன்னா 4 வளையல் வந்து இருக்கும். அதே மாதிரி இந்த கிளிப்பும் பார்த்திங்கன்னா இதில் இந்த சைடில் இருக்கிறது எல்லாமே 5 ரூபா தான். அந்த மேலே இருக்கக்கூடிய பொட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து சாரி பின்னு, இது பார்த்திங்கன்னா இதுவும் 5 ரூபா தான். பார்த்திங்கன்னா நல்லா வந்து பாசி எல்லாம் போட்டு சூப்பராக இருந்துச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு மேலே வந்து சின்னதாக ஒரு 10 ஹேர் பேண்ட் வந்து சேர்த்து போட்டிருப்பாங்க. இது பார்த்திங்கன்னா 10 ரூபா. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்னதாக நம்ம வந்து ஸ்டட்டு, அந்த காதில் போடுற அந்த சின்ன கம்மல், இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி வந்து 10 ரூபா தான். இது வந்து தனித்தனியாக இருக்கும். நம்ம வந்து செலக்ட் பண்ணி இதை வந்து எடுத்துக்கிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சைடில் வந்து நிறையா வந்து கிளிப்பு கிடக்கு, அந்த குசி கிளிப்பு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கழுத்தில் போடக்கூடிய மாலை, இது எல்லாமே இதில் வந்து இருக்கும். அதே மாதிரி மேலே வந்து பாசி எல்லாமே தொங்க போட்டிருப்பாங்க. நம்ம வந்து தேவையான பொருளை வந்து நம்ம வந்து பார்த்து வந்து இதில் வந்து செலக்ட் பண்ணி வந்து எடுத்துக்கிடலாம். இதில் இருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம வந்து சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் தலையில் குத்துறக்கூடிய அந்த கிளிப்பு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஸ்லைடு, நம்ம வந்து நார்மல் பிளாக் கலரு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பனானா கிளிப்பு, அதுலேயே வந்து நிறைய வெரைட்டி வந்து இருக்குது. 10 ரூபாக்கே வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நிறைய ஐட்டம் வந்து நம்ம வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து வாங்கிடலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நெயில் பாலிஷ் பார்த்திங்கன்னா சின்ன சைஸ் வந்து இது வந்து 10 ரூபா தான். அதே மாதிரி இந்த அதில் புசு புசுன்னு இருக்கக்கூடிய அந்த ஹேர் பேண்டும் பார்த்திங்கன்னா 10 ரூபா தான். இதிலே பார்த்திங்கன்னா பிளாக் கலர் ஹேர் பேண்டு வரும். அதில் பார்த்திங்கன்னா சின்னதாக கிளிப்பு வச்சு வரும். அதே மாதிரி இந்த ஸ்க்ரன்ச்சீஸ் எல்லாமே வந்து 10 ரூபா தான். ஒன்று வந்து 10 ரூபா. நல்லா வந்து ஸ்ட்ரெச்சபிளாக தான் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிளிப்லேயே வந்து நிறைய வெரைட்டி வந்து இருக்குது. நம்ம வந்து நார்மலாக வந்து ஒரு ஃபேன்சி ஸ்டோரில் போய் வாங்கினோம்னா அந்த கிளிப்போட விலையே வந்து 15 ரூபா அந்த மாதிரிலாம் கண்டிப்பாக வந்து சொல்லுவாங்க. ஆனால் வந்து நீங்கள் வந்து இங்கே வந்து பார்த்து வாங்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப சீப்பாக வந்து நம்ம வந்து வாங்கிட்டு போயிடலாம். அதனால தான் இதுவும் பார்த்திங்கன்னா தலையில் போடக்கூடிய ஹேர் பேண்டு. இதில் வந்து நிறைய வந்து கலர் கலராக இருக்குது. பாட்டில் பார்த்திங்கன்னா 60 ரூபா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 90, 100. அந்த ஸ்டீல் பாட்டில் எல்லாமே 90 ரூபா, 100 ரூபா அந்த ரேஞ்சில் இருக்கும். பாட்டில் பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் பாட்டில் வந்து எல்லாமே 60 ரூபா ரேஞ்சில் இருக்கும். மற்றபடி வந்து ஸ்டீல் பாட்டில் வந்து கொஞ்சம் வந்து ரேட்டு வந்து அதிகமாக இருக்கும்.
இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன நல்லா அழகான டாய்ஸு. இது பார்த்திங்கன்னா 60 ரூபா, 70 ரூபா, 90 ரூபா, 100 ரூபா அந்த அது வரைக்கும் வந்து இருக்கும். இது பார்த்திங்கன்னா பிரேஸ்லெட்டு. பிரேஸ்லெட்டு பார்த்திங்கன்னா 10 ரூபா தான். இதுவுமே வந்து இது வந்து நல்லா வந்து கலர் கலராக வந்து நல்லா வந்து எல்லாமே சேர்த்து போட்டு வச்சுருந்தாங்க. அதே மாதிரி நம்ம தலையில் குத்தக்கூடிய ஹேர் பின் அதுவும் வந்து தனித்தனியாக கட் பண்ணி போட்டிருப்பாங்க. அதுவும் வந்து 10 ரூபா தான். இதே மாதிரி வந்து பொட்டு வந்து பெரிய அட்டை அது வந்து ஃபுல்லாகவே வந்து 10 ரூபா தான். நம்ம வந்து ஒன்று எடுத்தாலே 10 ரூபாய்க்கு வந்து எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா கம்மல், அந்த கோல்டன் கலர் இருக்கக்கூடிய கம்மலும் வந்து இதிலே வந்து போட்டிருப்பாங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறையா வந்து பனானா கிளிப் வந்து வெரைட்டியாக வந்து இதிலே இந்த சைடில் வந்து நிறையா இருக்கும். இங்கே பார்த்தாலே தெரியும். அதே மாதிரி சின்னதாக வந்து குங்குமம் வைக்கிற மாதிரி குங்கும சிமிழ், அதுக்குள்ளாடியே வந்து குங்குமம் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குசி ஸ்லைடில் வந்து நிறையா வந்து டைப் ஆஃப் வந்து இதில் வந்து போட்டிருப்பாங்க. அதே மாதிரி லிப்ஸ்டிக்கும் இருக்கும். லிப்ஸ்டிக் மாடல்லே வந்து எரேசர் இருக்கும், அதுவும் அதிலே வந்து இருக்கும். இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தோசைக்கல்ல வந்து தடவுற அந்த சின்னதாக மேலே வச்சு தடவுவோம்ல அது. இது உள்ளாடி வந்து பார்த்திங்கன்னா மரக்கட்டையில் தான் இருக்கும். இது வந்து ரேட்டு வந்து 10 ரூபா தான். நம்ம வந்து வெளியில் போய் வாங்கினா இதோட ரேட்டே வந்து ரொம்பவே அதிகமாக தான் இருக்கும். இதுக்கப்புறம் இதில் பார்த்திங்கன்னா வந்து அந்த மெட்டல் ரீத்து பிளாக் கலர், அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த beads எல்லாம் வச்சது. அப்புறம் பார்த்திங்கன்னா டபுள் சைட் டேப்பு, இதுவும் வந்து 10 ரூபா தான். இதுக்கப்புறம் நார்மல் சலை டாப்பு, அது வந்து ஒன்று பார்த்திங்கன்னா 10 ரூபா. அதே மாதிரி இது வந்து வெஜிடபிள் பீலர், இது வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும் குவாலிட்டி, உடஞ்சி எதுவுமே போகாது, ரொம்ப நாள் வந்து உழைக்கும். அதே மாதிரி நம்ம வந்து அரிக்கக்கூடிய அரிப்பு, அப்புறம் பெர்மனன்ட் மார்க்கரு, நாப்தலின் பால்ஸு, அப்புறம் சின்ன பிளாஸ்டிக் ஸ்பூனு, ஸ்டாப்லர் பென்னு, கத்தி. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதிலேயே வந்து 5 ரூபா பொருள். இது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த ரோ ஃபுல்லாகவே 5 ரூபா தான். நம்ம வந்து எந்த பொருள் எடுத்தாலுமே 5 ரூபா தான். நமக்கு வந்து எந்த பொருள் வேணுமோ நம்ம அதுக்கேற்ற மாதிரி சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் இருக்கக்கூடிய சீப்பு எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா குவாலிட்டியான சீப்பாக தான் இருந்துச்சு, நல்லா ஸ்ட்ராங்கான சீப்பாக இருந்துச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு நம்ம வந்து காற்று வீசக்கூடிய காத்தாடி மாதிரி, இதோட ரேட்டு ஒன்று பார்த்திங்கன்னா 60 ரூபா. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாடல்ஸ் வந்து இருந்துச்சு, பார்க்கவே சூப்பராகவும் கலர்ஃபுல்லாகவும் இருந்துச்சு. இது ஒன்று பிங்கு, அப்புறம் பார்த்திங்கன்னா ஒன்று வந்து மல்டி கலரில் இருந்துச்சு, இன்னொன்று பார்த்திங்கன்னா பிளாக் கலர் இருந்துச்சு. இது வந்து சூப்பரான குவாலிட்டியாக தான் இருந்துச்சு. இதுக்கப்புறம் இதில் வந்து பாக்ஸ் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பென்சில் பாக்ஸ், நம்ம வந்து ஸ்கூலில் வந்து பவுச் மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். இதோட ரேட்டும் பார்த்திங்கன்னா 60 ரூபா தான். இதில் வந்து நீங்கள் எது எடுத்தாலுமே ஒன்றோட ரேட்டு பார்த்திங்கன்னா 60 ரூபா விலை தான். இந்த சைடு பார்த்திங்கன்னா இதுவும் வந்து 10 ரூபா பொருள் தான். இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஸ்கூலுக்கு யூஸ் பண்ணுற மாதிரியான பொருள். எரேசர்லேயே வந்து கலர் கலராக மாற்றி மாற்றி நம்ம வந்து வைக்கிற மாதிரியான எரேசர். அப்புறம் ஸ்கேல் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஓப்பன் பண்ணி எடுத்தால் நீளமாக வரும், மடக்கி வச்சும் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிடலாம். பென்னு, அதுக்கப்புறம் சின்னதாக 10 ரூபாய்க்கு பவுச்சு, ஒரு பென்சில் இருக்கும், அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா எரேசர் வந்து அதிலே வந்து அட்டாச் ஆகிருக்கும். அதே மாதிரி இந்த பொம்மையோட ரேட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா 100 ரூபா தான். எதை எடுத்தாலுமே 100 ரூபா ரேட்டு தான்.
இந்த சைடு ஃபுல்லாகவே இதுவும் வந்து எல்லாமே 20 ரூபா பொருள். இதில் பார்த்திங்கன்னா அந்த கலர் கலராக பொட்டு நம்ம வந்து ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக சின்ன பிள்ளையில வச்சுருப்போம்ல அந்த பொட்டு இது எல்லாமே இதிலே வந்து வந்துடும். அதே மாதிரி ரீத்து வந்து அந்த ஸ்பைரல் ரீத்து மாதிரி இருக்கும். அது இதுவும் வந்து 20 ரூபா தான். ஆனால் அந்த வளையல் பார்த்திங்கன்னா இந்த வளையல் வந்து எதை எடுத்தாலும் 50 ரூபா தான். இதிலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சைஸுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கலாம். ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக வந்து நம்ம வந்து மேட்ச் பண்ணி இதில் வந்து வளையல் வந்து எடுத்துக்கலாம். ரொம்பவே ரேட்டு வந்து கம்மி தான். இதிலே வந்து பார்த்திங்கன்னா பிங்க் கலரு, நிறைய கலரு, அதே மாதிரி டிசைனும் நிறையா இருக்குது. இந்த வளையல் பார்த்திங்கன்னா 130 ரூபா தான் விலை. இதுலேயும் பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் வந்து இருக்கும். 120 ரூபா, 140 ரூபா, 200 ரூபா அந்த மாதிரி இருக்கும். இது வந்து நார்மலாக நீங்கள் வந்து ஃபேன்சி ஸ்டோர் அந்த மாதிரிலாம் போனீங்கன்னு பார்த்தீங்கன்னா 200 ரூபா, 150 ரூபா அந்த மாதிரி நிறைய விலையில தான் இந்த வளையல் இருக்கும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஸ்டோன் வச்சது தான். நம்ம வந்து ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக வந்து இங்கே வந்து வந்து வாங்கிடலாம். அந்த மாதிரி சூப்பரான குவாலிட்டியும் பார்த்திங்கன்னா நல்லா தான் இருந்துச்சு வளையல். இதிலே பார்த்திங்கன்னா நிறைய கலர்ஸ் வந்து இருக்குது. நம்மளுக்கு வந்து எந்த மாடல் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து எடுத்துடலாம். இது பார்த்திங்கன்னா 150 ரூபா விலை. இந்த வளையல் பார்த்திங்கன்னா கோல்டு ஷேடில் வரும். கொஞ்சம் வந்து மல்டி கலரில் க்ரீனும் ரெட்டும் சேர்ந்தது மாதிரி இருக்கும். இந்த பிளாஸ்டிக் வளையல் எல்லாமே இதுவும் 60 ரூபா தான். நல்லா வந்து குவாலிட்டியாக இருந்துச்சு. இதில் பார்த்திங்கன்னா இது வந்து ப்ளூ கலரும் அதே மாதிரி கோல்டன் கலர் ஸ்டோன் வச்ச வளையல். இதுக்கப்புறம் இதுக்கு அடுத்த ரோவில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து ரேட்டு வந்து அதிகமான வளையல் இல்லாமல் அடுத்த ரோவில் இருக்குது. நம்ம வந்து கவரிங் வளையல் மாதிரி இருக்கும்ல அந்த வளையல். இது பார்த்திங்கன்னா 150 ரூபாக்கும் இருக்குது. நல்லா சின்ன சின்ன வளையலாக இருக்கும். கொஞ்சம் ஃபேன்சியாக இருந்துச்சுன்னா பார்த்திங்கன்னா 300 ரூபா, 400 ரூபா அந்த ரேஞ்சிலையும் வந்து இதில் வந்து வளையல் எல்லாமே இதில் இருக்குது. அதே மாதிரி ஆக்சிடைஸ் ஜுவல்லரி இது எல்லாமே பார்த்திங்கன்னா 100 ரூபா, 120 ரூபா அந்த ரேஞ்சு தான். இதில் இருக்கிறது தான் பார்த்திங்கன்னா நல்லா வந்து கொஞ்சம் கோல்டு பிளேட்டடாக இருக்கும். நம்ம வந்து வெளியில் போட்டு போகிறதுக்கும் சூப்பராக இருக்கும். 400 அந்த ரேஞ்சில் வந்து எல்லாமே வந்து பொருள் எல்லாமே நம்ம வந்து வாங்கிடலாம். நான் அன்றைக்கி பார்த்திங்கன்னா கொஞ்சம் தான் நான் வந்து பொருள் வந்து வாங்கியிருக்கேன். நான் வாங்கின பொருள் பார்த்திங்கன்னா கரெக்டாக பார்த்திங்கன்னா 160 ரூபாய்க்கு தான் நான் வந்து வாங்கினேன். அதுலேயும் பார்த்திங்கன்னா ஒரு 10 ரூபா வந்து கம்மி பண்ணி தான் எனக்கு வந்து தந்தாங்க. இப்போ நான் வந்து என்னென்னலாம் வாங்கினேன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பாருங்கள். இதில் பார்த்திங்கன்னா அந்த சீப்பு 2 சீப்பு வாங்கினேன். அதே மாதிரி எரேசரு. இந்த எரேசர் பார்த்திங்கன்னா நம்ம வந்து மாற்றி மாற்றி வந்து பின்னால் வந்து உருவிட்டு பின்னால் வந்து எடுத்து வச்சுட்டே இருக்கலாம். அந்த மாதிரியான எரேசரு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஹேர் பேண்டு, சின்னதாக ஒரு கிளிப்பு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஊசி கொறுக்கிறதுக்கு அந்த நூல் வந்து ஈஸியாக கொறுக்கிறதுக்கு ஒரு செட்டு மாதிரி இருந்துச்சு. இதுவும் 10 ரூபா தான். அதே மாதிரி சின்னதாக ஒரு ப்ரஷ்ஷு. இது வந்து ஒரு பென்னு. இந்த பென்னு பார்த்திங்கன்னா 20 ரூபா விலை. இது வந்து நம்ம வந்து டச்சு செல்லில் வந்து யூஸ் பண்ணுற மாதிரியான அந்த பென் சைடு வந்து இருக்கும். இந்த மாதிரி நான் இவ்வளோ தான் பொருள் எல்லாமே வாங்கினேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.